சபரிமலையோட சிறப்புகள் என்ன, அதுல பெண்கள் போகலாமா போகக்கூடாதுன்னு சொல்லி சமீபத்துல ஒரு சர்ச்சையானது நகர்ந்தது. அது எந்த கோயிலெல்லாம் போகலாம் பற்றிய தெளிவான விளக்கத்தை தங்கராஜ் சுவாமிகள் தர இருக்கிறாங்க. வாங்க, நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கலியுக வரதன், கானகவாசன், பம்பாவாசன், பந்தளராசன் ஐயப்ப சுவாமியை பற்றி தான் நீங்க பார்க்க போறோம். சபரிமலைக்கு 38 வருஷமா தொடர்ச்சியாக மாலை போட்டு ஐயப்பனை நேர்ல பார்த்த குருசாமி அவர்கள், தங்கராஜ் சுவாமி அவர்கள். சபரிமலையில விரத முறைகள் எப்படி இருக்கணும்?
சாமி சரணம்.
சாமி சரணம். ஆமா, இப்ப கார்த்திகை 1ஆம் தேதி நீங்க மாலை போட்டுருக்கீங்க எப்பவும். ஆமா, புதுசா மாலை போடுற சாமிகள் இருக்கிறாங்க. இப்ப அவங்களுக்கு விரத முறைகளை எப்படி கடைபிடிக்கணும்னு நீங்க சொல்லுங்க.
10 மாசம் என்ன பண்றோமோ அதெல்லாம் விட்டுறணும். 2 மாசம் சாமிக்காண்டி இருக்கணும்.
சாமியா மாறி
சாமியா மாறி இருக்கணும். சாமி அடுத்தாங்கள எந்த சாமியா இருந்தாலும் சாமி சொல்லணும்னு சொல்லணும். இப்போ இருக்க கன்னி சாமியான்னு சொல்ல முடியாது. நம்ம ஆள் தெரியாது, சாமி தெரியாது, நம்ம ஏன் சொல்லணும்னு சொல்ல முடியாது. கண்டிப்பா சாமி சரணம் சொல்லணும்.
இருக்கிற மனிதர்களும் ஒரு தனி கடவுளா நமக்கு தெரியும்.
தெரியும். சாமி தான், சாமி தான்.
நம்மளும் சாமி தான், எதிர்த்தாப்புல
2 மாசம் சாமி தான். 2 மாசம் சபரிமலைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு கெட்ட பீடி குடிக்கிறது. சில இது ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு கெட்ட செய்ய விட்டோம்னா நம்ம ஒவ்வொரு வருஷமும் நம்ம வாழ்க்கை முறை படி படி படியா மேல உயரும், உயரும்.
18 படியா உயரும்.
அது என்னோட அனுபவம். அது
இப்ப பெண்கள் போகலாமா போகக்கூடாதுன்னு சொல்லி சமீபத்துல ஒரு சர்ச்சையானது இருக்கு.
போகக்கூடாதுன்னு
அப்ப அதுல அறுபடை வீடு மாதிரி இதுலயும் ஐயப்பனோட அறுபடை ஐம்படை வீடு இருக்கு. அதுல எதெல்லாம் போகலாம், எதெல்லாம் போகக்கூடாது? போகக்கூடாதுன்னா அதுக்குள்ள காரணம் என்ன?
சபரிமலைக்கு மட்டும் போகக்கூடாது. அது வந்து ஐயப்ப சாஸ்தா தான். சாஸ்தா அந்த ஐயப்பன் வந்து மகிழ்ச்சியை வதம் பண்ணதுக்காண்டி மறுபுறம் எடுத்து அது இருந்ததுனால சபரிமலையில சன்னியாசியா பிரம்மச்சாரியா இருக்காரு. அதனால பெண்கள் போகக்கூடாது.
இப்ப குளத்துக்குள்ளையில என்ன ரூபமா இருக்கு?
குளத்துக்குள்ள குழந்தை, யாருனாலும் போகலாம்.
குழந்தை வடிவமா
தாய் தகப்பன் மாதிரி, நம்ம பிள்ளை மாதிரி, நமக்கு அவர் பிள்ளை தான். குழந்தை மணிகண்டன் தான் சொல்லணும். ஆரியங்காவில வந்து திருக்கல்யாணம் நடக்க சம்சாரி தான் போகலாம்.
இப்ப அங்கேயே திருக்கல்யாணமே
திருக்கல்யாணம் நடக்கு, ஆமா போகலாம். அச்சன்கோயில் அரசர் ஆண்டவர் தான். பூர்ண புஸ்தல 2 மனைவி. அது அது வந்து சாஸ்தா. சாஸ்தாவோட ரூபம் தான் மறு அவதான் தான் ஐயப்பன், மணிகண்டன் ஐயப்பன் பல பேர் உண்டு. அதனாலதான் லேடிஸ் போகக்கூடாது.
சபரிமலை மட்டும் போகக்கூடாது.
சபரிமலை மட்டும் போகக்கூடாது.
பொதுவா எல்லா கருத்தும் ஐயப்பன் கோயிலுக்கே போகக்கூடாதுங்கிற கருத்து.
அப்படிலாம் இல்ல, அது பெரிய தப்பு. நிறைய கோயிலுக்கு, எல்லா கோயிலுக்கும் போகலாம், சபரிமலை மட்டும் போகக்கூடாது. அதான்
இப்ப நீங்க சாமி கும்பிடணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா பெண்கள் அச்சன் கோயிலுக்கு போகலாம், ஆரியங்காவு போகலாம், குளத்துப்புழை போகலாம், பந்தளம் போகலாம்.
அச்சன் கோயில் பந்தளம் போகலாம்.
பந்தளம்
நிறைய நம்மள மாதிரி சின்ன சின்ன கோயில் நிறைய இருக்கு. எங்க இப்ப சென்னையெல்லாம் சபரிமலை மாதிரியே இருக்கு.
நிறைய இருக்கு, ஐயப்பன் கோயில்
எங்க எங்கெல்லாம் போய் தரிசனம் பண்ணலாம். என்ன 18 படி ஏற மாட்டாங்க. சில கோயில்ல ஏறலாம், சில இதுல ஏற அனுமதி இல்லை, இருமுடியோட தான் ஏறணும்.
அந்த 18 படியோட சிறப்பு என்னையா? 18 படி வச்சிருக்காங்கல்ல, குறிப்பிட்ட ஒரு 20 படி வச்சிருக்கலாம், ஒரு 15 படி வச்சிருக்கலாம், 18 படி வச்சிருக்காங்க.
18 படிக்கும் ஒவ்வொரு தத்துவம் உண்டு. அந்த 18 படி தவறாம படி இதுக்கு அந்த காலத்துல இருந்து ஒவ்வொரு படிக்கும் ஒவ்வொரு தேங்காய் உடைப்பாங்களாம்.
ம் ம் ம்
எங்களுக்கு முன்னால் உள்ளவங்க சொல்லுவாங்க, ஒன்னா முதல் மலை முதல் படி, ரெண்டாவது, அப்படி 18 படி.
ம் ம்
18 படின்னா பூர்த்தி ஆகுது.
ம்
18 மலை போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பெருமையா பேசக்கூடாது.
18.
கன்னிசாமி மாதிரி ஆயிடுறாங்க மறுபடியும்.
ஆமா, 18 படி இருக்கு. 18 தாண்டினா குருசாமியாவும் மாறுதும்.
குருசாமி வந்து மாறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கு எல்லா வழிமுறையும் தெரிஞ்சிருக்கணும்.
தெரிஞ்சுக்கணும்.
பல இது இருக்குது. ஆமா, கண்டிப்பா 18 போன குருசாமி அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. அந்த அனுபவங்கள் பல பல இது இருக்குது. அதனால அந்த மாதிரி இருக்கணும். என்ன 18 பூர்த்தி ஆயிடுதுன்னா ஃபுல்லாயிட்டோம் நம்ம அதை. அதுக்கப்புறம் நம்ம சின்ன குழந்தை மாதிரி கன்னிசாமி தான்.
சரி.
ஆமா,
அதுக்கப்புறம் இருமுடி இருக்கு. இருமுடி நம்ம முருகன் கோயிலோ மாரியம்மன் கோயிலோ அவங்க கொண்டு போறது வந்து ஒரு எலுமிச்சப்பழம், கொஞ்சம் அரிசி கொண்டு போறாங்க. இங்க நெய் தேங்காய் கொண்டு போறோம்.
அது அது வந்து மகிழ்ச்சிய பால் காப்பாங்க.
அதோட சிறப்பம்சம் என்ன?
ஒரு கதை உண்டு.
ம்
அம்மாவுக்கு புலிப்பால் தேவைன்ட்டு காணுங்களே இது பண்ணுவாங்க.
ம் தேவியின் தலைவலியை தீர்க்க புலிப்பால் எடுக்க போறாரு.
அப்போ யாரும் பயப்படுவாங்க. பாதி ராஜ்யம் தானே என் மனைவி குணமாகணும், புலி பால் யார் கொண்டு வராங்களோ அறிவிப்பாரு.
ம்
யாரும் போக மாட்டாங்க. ஐயப்பன் போவாரு, நான் போறவங்க அப்பா பேச்ச தட்டாம போவாரு.
ம்
அது அந்த ரூபமே அதுக்கு தான், அவர் பிறந்ததே அதுக்கு தான். அப்பா அவங்க மகிழ்ச்சி அது கொண்டு போறதுக்காண்டி சாப்பாடு வேணும் இல்லையா?
ம்
முன்மொழியில அவர் இப்போ வந்து பூஜைக்குரிய சாமான் நெய் தேங்காய் பத்தி அந்த வேற வரும். பின்னால வந்து சாப்பாட்டுக்கு அவர்.
ம் ம்
இப்போ நாங்க அதே மாதிரி முன்னால நெய் தேங்காய் பூஜைக்குரிய சாமான் இருக்கும். பின்முடியெல்லாம் சமையல் பண்ணுறது அரிசி பருப்பு காய்கறி அந்த மாதிரி இது பின்முடி.
ம் ம் அது நமக்கு, அது கடவுளுக்கு.
பின்முடியில இருக்கிறது சாப்பாட்டுக்கு. நமக்கு ஐயப்பன் அதை கொண்டு போறாரு, அவரு அந்த மாதிரி கொண்டு போறாரு.
ஆ ஆ
முன்முடி வந்து சாமிக்கு பூஜைக்கு. அதான் முன்முடி. முன்முடியெல்லாம் முன்ன வச்சு கொண்டு போகணும். மறந்து கூட நம்ம பின்முடியை முன்னால வச்சு நேரம் போறாங்க. அது ரொம்ப முக்கியம்.
இப்ப இருக்கிற இளைஞர்கள் அப்படின்னு இல்லை, சும்மா சாதாரண கொண்டு போறாங்க.
பெரிய முண்டுக்கு பெரிய முண்டுக்கு
கொரோனா முறையெல்லாம் கடைபிடிச்சு வாழ்க்கை தத்துவங்களை கடைபிடிச்சு கொண்டு போகணும்.
பெரிய முண்டுக்கு தெரியாது. பழைய சாமிலாம் கேட்க மாட்டேங்காங்க.
ஆ ஆ
அவங்க இஷ்டப்படி செய்யறாங்க. மலையில 2 வருஷம் 3 வருஷம் போயிட்டு வந்தவங்க அந்த எந்த தப்பு பண்றாங்களோ புதுசா வரவங்கிட்ட அதை திருத்தம் சொல்ல மாட்டாங்க.
ஆ
நான் எப்படி குடிக்கேன், அப்ப அவன் குடிச்சானே அது தப்பு. அவனுக்கு பூரா அது கிடைக்காது.
சாமிக்கு சலுகை கொடுத்துக்கிறாங்க, சரக்கு அடிக்க கூடாது, ஆனா பீடி குடிக்கலாம் அப்படின்னு சலுகை கொடுத்துக்கிறாங்க.
அதெல்லாம் செய்யக்கூடாது. கண்டிப்பா 12 மாசத்துல 2 மாசம் சாமிக்காண்டி ஒதுக்கி வச்சிடணும். 10 மாசம் நமக்கு, 2 மாசம் சாமிக்கு
ம் இல்ல 2 மாசம் இருந்தையும் 10 மாசத்தை கொண்டு வரணும்.
கொண்டு வரணும்னா கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வரணும். திடீர்னு கொண்டு வர முடியாது.
கொஞ்சம் ஒரேடியா கொண்டு வர முடியாது.
கொஞ்சம் ஒவ்வொரு வருஷமும் ஒரு கெட்டதை விடு, பொய் சொல்றதை விடு, பீடி குடிக்கிறதை விடு, பாக்கு போடுறதை விடு.
ம் ம்
அதுக்கப்புறம் முதல்ல நீ குடிக்காதன்னா கோவம் வந்துடும்.
ஆமா, கொண்டு வருவோம்.
கொஞ்சம் கொஞ்சமா அப்படி கொஞ்சம் கொஞ்சமா நிறுத்தி 18 அந்த இதுக்கான ஒவ்வொரு வருஷத்துக்கும் வாழ்க்கையில முன்னேற்றம். அது வந்து ஒரு சத்தியமான உண்மை. நம்ம தான் போயிட்டு வந்தா நமக்கு நல்லா தானே இருக்கா சாமி, நமக்கு ஒரு பொருளாதாரத்திலேயோ ஏதாவது ஒரு வகையில அவங்களுக்கு தண்டனை கிடைக்கும்.
ம் ம்
நம்மளை தெரிஞ்சும் கிடைக்கும், தெரியாமலும் கிடைக்கும். கண்டிப்பா இப்ப 20 வருஷம் போயிருப்பாங்க, பார்த்தா அந்த பழைய கடன் வாங்கிட்டு தான் கோயில் போவாங்க. வாழ்க்கையில முன்னேற்றம் பொருளாதாரம் இல்லை. ஏன்னா அவங்க சின்ன சின்ன இது செய்வாங்க, அது தவறுன்னு தெரிஞ்சா அது திருத்த மாட்டாங்க. சரி, நம்ம இது பண்ணி பீடி குடிச்சா தப்பு, அதை நிறுத்தோம்னு செய்ய மாட்டாங்க, குடிப்பாங்க. அது பெரிய தப்பு. அப்போ அது நம்ம ஐயப்பனை மதிக்கல. நம்ம எதுக்கு 2 மாசம் இருக்கோம், 2 மாசம் ஒதுக்கிருக்கோம். அப்போ அவர் வழியில தான் போகணும்.
சிறுவழி பெருவழி இருக்கு. இப்ப எல்லாருமே சிறுவழியை பயன்படுத்துறாங்க. முன்ன இருந்து நம்ம ஊர்ல இருந்தே நடந்து போவாங்க. எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் பார்த்திருக்கேன்.
ஆமா,
ஆனா இப்ப எல்லாரும் என்ன பண்றாங்க, பம்பையில போறாங்க, இறங்குறாங்க, குளிக்கிறாங்க, மேல மலையில ஏறி போயிடுறாங்க.
8 நாளையில இருந்து கூட போறாங்க. அதான் பெரிய தப்பு.
அது ஊர்ல இருந்து கிளம்புறதுங்கிறது வேலை பளு கூடுதலாயிடுது.
48 நாள், 48 நாள் நம்ம உடம்பு
ஆனா பெருவழியை நிறைய பேர் பயன்படுத்த மாட்டேங்காங்க. என்ன காரணமா இருக்கும்?
காரண கஷ்டங்கள். இப்போ இந்த மாதிரி சேட்டை பண்ணாங்கன்னா ஏழைங்க அப்படிங்க, அதாவது 10 மாசம் எந்த மாதிரி பேசுறாங்க, மாமன் மச்சான் அதே மாதிரி பேசுறாங்க.
ஆமா.
அது பயம். அதனால பாதி பயம், உடல்நலம், அந்த ஒரு பயம்தான் மெயினா.
பெருவழி எப்படி இருக்கு?
பெருவழி மேடு கல்லு முள்ளும் செருப்பு ஏன் போட மாட்டோம்னா, எதுக்கு நடக்கணும்னா நம்ம பெருவழியில நம்ம தர கண்டிப்பா இருக்காது.
செருப்பு போடாம பயன்படுத்த
கல் இருக்கும், மண் இருக்கும், ஏத்தம் இருக்கும், இறக்கம் இருக்கும். நம்ம செருப்பு போடணும்னு நம்ம 48 நாள் கால் பழகிக்கிட்டு அப்போ அங்க நமக்கு எந்த கஷ்டமும் வராது.
பிராக்டிஸ் ஆயிரும்.
அதனாலதான் அந்த செருப்பு போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமா, குடம்லாம் பிடிக்க மாட்டாங்க அந்த நேரத்துல.
கொடை பிடிக்க கூடாது, தலைக்கு எண்ணெய் தேய்க்க கூடாது,
குடம் வெயிலுக்கு குடம் பிடிக்கப்போ வெயிலுக்கு ஒண்ணும் முடியாது. தலைக்கெல்லாம் என்ன தேய்க்கலாம், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை. சில பேர் அது இப்போ உள்ளவங்க தெரியாதவங்க அப்படி சொல்லுவாங்க, என்ன இப்போ சோப்பு போட்டு குளிக்கக்கூடாதுங்கம்மா.
அது ஒரு சில ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு கட்டுப்பாடு.
அதெல்லாம் இல்லை, அதை சுத்தமா இருக்கணும்.
பாயோட படுக்கிறது,
பாய் பழைய இது படுக்க மாட்டாங்க. போர்வை இது மாதிரி நம்ம யூஸ் பண்ணது இப்போ நாமெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி உள்ள போர்வை தான் இருக்கு.
துண்டு நம்ம வச்சிருக்கிற பயன்படுத்துறது.
போயிட்டு வந்தானே கிளீன் பண்ணி தூர வச்சோம், அது தொடுறதே கிடையாது. மறு வருஷம் 1ஆம் தேதி வரதான் எடுத்து துவைச்சி காய போட்டு மறுபடியும் யூஸ் பண்ணிக்கிடுவோம். அந்த மாதிரி செய்யலாம். வருஷம் வருஷம் புதுசு வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஆமா, அவசியம்.
இந்த ஆபரண பெட்டி கொண்டு வராங்கல்ல, அதோட அம்சம் என்ன?
அது நகை, அவர் அந்த காலத்துல பயன்படுத்தினது எல்லாம் இது இருக்கும்.
ஆமா, அத இங்க கொண்டு வந்து இங்க தென்காசி கொண்டு வருவாங்க.
பந்தளம் அது வந்து அச்சன்கோயில் ஆகணும்.
அச்சன்கோயில் ஆபரண பெட்டி அதுவும் பந்தளத்துல தானே இருக்கும்.
சபரிமலை இல்லை, இல்லை அது அவங்க அங்கே போயிடும் சார். தேவஸ்தானம் அந்த அவங்க அண்டரில் போயிடும். ஆவரப்பட்டி வந்து தென்காசிக்கு வர்றது அச்சன்கோயில் தான்.
அச்சன்கோயில் ஆபரண பெட்டி வந்துருது.
அச்சன்கோயில்
அது அங்க பந்தளத்துல இருந்து வரும். வந்து இங்க பூஜை பண்ணி மறுபடியும் ஐயப்ப 10 நாள்.
பழைய இடத்துக்கே போயிடும். அங்கே பந்தளத்துல இருந்து வர சபரிமலைக்கு ஆவரணப்பட்டி அதான் அங்கே போகும்.
ம்
அங்கே போக ஊரே பெரிய திருவிழாவா இருக்குமா. நம்ம வந்து கேள்விப்பட்டதுதான்.
ம்
வந்து இங்கே வந்து அந்த பம்பா நதியில வந்து தங்கியிருந்து கிராஸ் பண்ணி போவாங்க.
ம்
அப்போ கருடன் சுத்தம் அது ரொம்ப முக்கியம்.
ஆ
நான் பார்த்துருக்கேன். பக்கத்துல ஊருக்கெல்லாம் நான் பார்த்துருக்கேன். பக்கத்துல இங்க போய் அப்படியே கிராஸ் பண்ணி அங்க உட்காரோம், பெட்டி அங்க போனா அப்படியே அங்க உட்காரோம், மேல அப்படியே சின்னதை ரவுண்ட் பண்ணிக்கிட்டே வரும், சின்னதா தெரியும்.
ம் வந்துகிட்டே இருக்கும்.
நாமெல்லாம் பார்த்துருக்கேன் கருடன் சுத்தம்.
ம்
அது ரொம்ப அதிசயம். அது வந்து யாரும் இது பண்ண முடியாது. இந்த ஜோதி வந்து நம்ம ஜோதி வந்து தன்னால வர்றதில்லை.
சாமிமலை ஜோதி. ஆ
அது அந்த திருவிழாவுக்கு நம்ம பெரிய கோயில்ல நம்ம மற்ற கோயில்ல நம்ம தீவிரம் பார்க்கணும், அந்த கோயில்ல பார்க்க முடியாது.
ம் முடியாது.
அதுக்கு அடுத்து திருவண்ணாமலையில எப்படி ஜோதி காட்டுறாங்க திருவண்ணாமலை அதான் ஜோதி விளக்கு.
ஜோதி. ஆ ம்
சில பேர் சொல்லுவாங்க அது தன்னால வருது, அதெல்லாம் இல்லை.
ம்
ஆமா, நம்ம தீபாவளி நம்ம மற்ற கோயில்ல பார்க்கும்போது நம்ம பார்க்கறதுக்காண்டி அங்க காட்டுறாங்க.
அங்க இருந்து மலை மேல இருந்து காட்டுறாங்க.
ஆமா, காட்டுறாங்க அந்த
சரி ஐயாவோட நீங்க நிறைய தகவல் பகிர்ந்துக்கிட்டோம். ஒரு சபரிமலைக்கு மாலை போடுறோம் அப்படின்னா ஒரு விரத முறைகள்னு இருக்கு. நம்ம சாதாரண கோயில் மாதிரி இல்லை.
புத்தாக்கல பழையமலை சாமி கன்னிசாமி சொல்லி கொடுக்கணும். இப்படி செய்யாத, சாமின்னு சொல்லு, பேரை சொல்லி கூப்பிடாத, அண்ணன் தம்பின்னு சொல்லாத, அடுத்த சாமி இருந்தா சாமி சரணம் சொல்லணும், பணிவா பேசணும், குடும்பத்தை கோவப்படக்கூடாது, மெயினா கோவப்படக்கூடாது.
கோவப்படக்கூடாது, சாமி கோவப்படக்கூடாது.
அடுத்த கோயிலுக்கு தர்ம காரியத்துக்கு வேலை செய்யணும். மெயின் கோயிலுக்கு நாங்க போறோம்னா நம்ம சாமியெல்லாம் நல்லா உதவி பண்ணுவாங்க. என்ன செய்யணும் நம்ம சொல்லவே வேண்டாம், என்ன செய்யணும்னு செய்தாங்க. அது பெருமை. சில இதுல நம்ம ஏன் செய்யணும் அப்படின்னு ஒதுங்க, அவங்க வாழ்க்கையில முன்னேற முடியாது.
வாழ்க்கையை கடவுளுக்கு அர்ப்பணிக்கிறோம் அப்படின்னா
2 மாசத்தை விட்டுறணும், எந்த வீட்டு யாவுமே இருக்கக்கூடாது, விட்டுறணும். சாப்பாடு எல்லாமே முறை மாறிடுது. அதே மாதிரி பேச்சு வழக்கம் எல்லாமே மாறிடணும். மாறி நல்லபடியா இருந்தாங்கன்னா ஆண்டவன் எப்போதும் 18 மலை இல்லை 2 மலை 3 மலைக்கு ஒவ்வொரு ஸ்டெப்பா நம்ம வாழ்க்கை நம்ம படியேறுற மாதிரி வாழ்க்கை முறை மேலே போய்கிட்டே இருக்கும். அது உண்மை.
விரதம் இருக்கிற உடலும் நல்லா இருக்கும்.
அது மெயின்டைன் பண்ற மாதிரி ஆயிடுது உடம்பு.
அது வரைக்கும் தேவையில்லாத உணவெல்லாம் சாப்பிட்டுருப்போம், ஃபாஸ்ட் ஃபுட்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
ஆமா,
இப்ப நம்ம உடம்பு வந்து தேங்கின குப்பை மாதிரி ஆயிருச்சு.
இது கிளியர் ஆகுது.
இது வந்து ஒரு வருஷத்துக்கு உடம்பையும் நல்லா பாதுகாப்பா ஆக்கி
கிளியர் உடம்பாவது மனசு கிளியர் ஆகுது. ஒரே சாமி சரணம் தான் இருக்கு.
ஆத்ம பலம் கிடைக்கும்,
ஆத்மா ரொம்ப கிடைக்கும். சாந்தமா கோவம்லாம் போயிடும், நல்லா போயிடும். மத்த மாலை போடாததுக்கு முன்னையும் இப்ப இருக்கிற எல்லா விதமும் மாறிடுவாங்க.
ம்.
கோவம் வராது, தன்மையா பேசணும், எல்லாமே பழக்க வழக்கம் மாறிடும். அது மாதிரி எல்லாரும் கண்டுபிடிச்சாங்கன்னா வாழ்க்கை நல்லா இருக்கும்.
ராஜ அலங்காரத்துல அவரை இன்னைக்கு பார்க்கலாம். ஐயப்பன் சுவாமி இருக்கு.
பெட்டி போதலாம், பெட்டி போய்
ஆமா, அது எந்த நாள்ல இருந்து எந்த நாள் வரை வச்சிருப்பாங்க? இப்ப போனா
பொங்கல் அன்னைக்கு ஆவணி பெட்டி தான் நகை போகும். எல்லாம் கிரீடம் எல்லாமே இப்போ வாழை தான் இருக்கும்.
ம் ம்
அந்த கிளீன் பண்ணி அபிஷேகம் பண்ணி அந்த ராஜா அலங்காரத்துல தீவாரணம் காட்டுறதுனா அங்க ஜோதியா காட்டுவாங்க.
ம்
இங்க தீவாரணம் காட்டுறாங்க, எல்லாம் 10 மணிக்கும் பார்ப்பாங்க.
பார்க்கலாம்.
நாங்களும் ஜோதியா பார்ப்போம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் பண்ணுவாங்க. அந்த அது நிறைய விஷயங்கள் முடிஞ்ச உடனே அது ஒவ்வொரு அலங்காரமா வரும்.
ம்
நான் ஒரு வருஷமா நான் 6-7 வருஷமா ஒரே வருஷம் பார்த்தேன்.
ம் எல்லாருக்கும் கொடுத்து வைக்கிறது இல்ல.
ஒவ்வொரு விதமா இருக்கும். ஆமா, ஒரே வருஷம் பார்த்தேன். ஒரு வேஸ்ட் பண்றேன்னு இவ்வளவு பெரிய நகை ஒரே தான். பூமாலையெல்லாம் பார்க்க முடியாது, பூமாலை கீழே தான் இருக்கும்.
ம்
வாள் வச்சு இந்த வாழை இருக்கும்.
வாழ் இருக்கும்.
நிறைய 6 விதமா நான் பாருங்க. புஷ்பாஞ்சலி பட்டாங்கன்னா பூரா சாமியே அப்படியே கூட கட்டுவாங்க, சாமி முங்கிரும்.
ம்
திருப்பி அப்படியே முகத்தை காட்டுவாங்க, மறுபடியும் போடுவாங்க. புஷ்பாஞ்சலி எல்லாத்தையும் நான் பார்த்திருக்கேன். ஒரு தடவை பார்த்தேன், ஒரு தடவை நான் பார்த்திருக்கேன் புஷ்பாஞ்சலி.
ஒரு நாள் பார்க்கலாம். ஜனவரி 15 மட்டும் இருக்கும் அன்னைக்கு.
இல்ல இல்ல புஷ்பாஞ்சலி இல்ல, ராஜா அலங்காரம் வந்து 18ஆம் தேதி வரை நம்ம தரிசனம் பண்ணலாம்.
18ஆம் தேதி வரை பார்க்கலாம்.
அப்போ நிறைய 18, 19க்கு அப்புறம் அந்த அவங்களுக்கு ராஜா குடும்பத்துக்காரங்களுக்கு அந்த லாஸ்ட் நாள் தரிசனம். அப்போ பப்ளிக் நமக்கெல்லாம் அனுமதி கிடையாது.
ஆனா இப்போ ஒரு மொழி பேசுறவங்க எல்லா மொழி மாநிலத்திலிருந்து வந்திருக்காங்க. நம்ம தமிழர்கள் கும்பிட்டாங்க, மலையாளிகள் அவங்க கும்பிட்டாங்க. இப்போ அப்படின்னு இல்லை, இலங்கை, அதுக்கப்புறம் சிங்கப்பூர், எல்லா நாட்டுல இருந்து வந்து
ஆமா, இங்கிலீஷ்காரங்க ஆங்கிலக்காரங்களே இப்ப சொல்றாங்க சாமியை எல்லாம் ஒரு அதான் மெயின்.
சாமியோட மகிமை அவ்வளவு தூரம் இருக்கு. நம்ம வேண்டது எல்லாம் கிடைக்குங்கிறதுனால திரும்ப போறாங்க.
இப்ப
ஒரு தடவை போயிட்டோம், நம்ம போனது கிடைக்கல அப்படின்னா அடுத்த தடவை போகணும்.
ஒரு வருஷம் போயிட்டோம், ரெண்டாவது வருஷம் மூணாவது வருஷம் நமக்கு நிறைய சோதனை வரும். போகப்படாத அளவுக்கு பண்ணும். அதான் எந்திரிச்சு தைரியமா நம்ம போனோம். அப்புறம் நமக்கு வசந்த காலம் தான்.
கடவுள் மேல பாரத்தை போட்டு முழு முயற்சி அவர் தான் செய்யறாரு, நம்ம செய்யல.
உடம்பு சம்பல எனக்கு அப்படி போனோம்னா நம்ம போகாம இருந்தோம்னா அது என்னதான் நடக்குமா பார்ப்போம். போனோம்னா அது கிளியர் ஆயிரும்.
எந்த சில டோலியும் கொண்டு போறாங்களா?
அது டோலிலாம் மனுஷன் தான், சாமி தான் சமக்காங்க.
வயசு முடியாதவங்களுக்கு.
அதெல்லாம் நமக்கெல்லாம் பிரச்சனை இல்லை.
இல்ல இல்ல, சின்ன குழந்தைகள் கூட போறதுக்கு அதுக்கு போறாங்கல்ல.
போறாங்க. அது டோலி நம்பிலாம் இருந்தோம்னா அதனாலதான் இந்த மாதிரி நடக்குது. நம்ம அவங்க சாமி
நம்ம உடல்நிலையை நம்பி நம்ம உடல்ல ஆரோக்கியமா வச்சு நம்ம ஏறதுக்கு முழு முயற்சி பார்க்கணும்.
இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, நம்மளால முடியல. இப்ப என்ன எடுக்கணும்னா 66 வயசு, என்னால 2 வருஷம் 3 வருஷம் தான் மலை ஏற முடியுது.
ம் ம்
இப்ப முடியல அப்படின்னா நம்ம விரதத்தை நிறுத்தலாம்.
ம்
மாலை போடலாம், கட்டு கட்டலாம், பூஜை நடத்தலாம்.
ம்
அங்க போனோம்னா ஆரியங்காவுக்கு அச்சன்கோயிலுக்கு அங்க போய் அபிஷேகம் பண்ணி நம்ம சாமி முடியாத பட்சத்தில் டோலியில போகக்கூடிய நிலைமை தான்.
அச்சன்கோயில்,
நானும் அப்படிதான் இருக்கேன். டோலியில போகக்கூடிய என்னைக்கு என்ன சொல்றாரோ நான் அன்னைக்கு அங்க வரேன். இப்ப இங்க பக்கத்துல இருக்க அங்கதான் வருவேன்.
அச்சன்கோயிலுக்கு போயிடுவோம் இல்ல ஆரியங்காவுக்கு போயிடுவோம்.
ஆமா, நான் மனசுல அப்படிதான் வேண்டியிருக்கேன். எனக்கு வர முடியலையா அங்க ஒன்ன பார்க்க வரணும், நான் இங்க கீழே இருக்காரு பாத்துக்குவேன். அப்படிதான் அந்த மாதிரி பண்ணலாம். அதனால நான் வயசாயிட்டு முடியல, மாலையை நிறுத்தட்டும்.
ம்
நம்மளால உயிர் இருக்கார அவனை நினைச்சிட்டு போய்கிட்டே இருக்கேன்.
கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். விரத முறைகளை முடிக்கிறதுன்னா மாலைய,
வேற ஒரு மேல வீட்டுல கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே சில பேர் வழியிலே கலைச்சிருக்காங்க.
ஆமா,
அது பெரிய தப்பு. ஐயப்பன் அங்கேயே விட்டு வந்த மாதிரி ஆகும்.
ஏதாவது ஒரு மரத்துல ஒரு மாலையை கட்டி ஒரு ஆள் போடுறாங்க.
அது அப்படி செய்யக்கூடாது.
தொடர்ச்சியா பின்னாடி சாமியெல்லாம் அதே பண்ணுது.
பெரிய தப்பு, அது
இது ஒரு சடங்கு சம்பிரதாயம்னு அவங்க அப்படியே மாறிடுறாங்க.
பெரிய தப்பு. போயிட்டு வந்தோம்னா வீட்டுக்கு வரையில தலையை சுத்தி தேங்காய் வெடலை போட்டுருவோம்.
ஆமா.
அது வீட்டுல உள்ளவங்க பாதம் கழுவுவாங்க.
ம்
பாதம் கழுவி உள்ள போய் கெட்ட சாமி இறக்கி வச்சுட்டு பிரிச்சு உள்ள நம்ம தேங்கி தயிர அபிஷேகம் கொண்டு போனா பிரிச்சு நம்ம எப்போதும் சாமி சக்கரை பொங்கல் எது பொறிகள் எது வைக்காம அதே மாதிரி எப்போதும் நம்ம எப்படி சரணம் சொல்லி சாமி கும்பிடுவோமோ அதே மாதிரி சாமி கும்பிட்டுட்டு எல்லாத்துக்கும் திருநாள் பூசி விட்டுட்டு மாலையை கலத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் குளிக்கணும்.
ம் ம்
விரதம் முடியும்.
இந்த மாலையை கலத்தி பால்ல போடுவாங்க.
பால்லாம் போயிட்டு வந்து மாலை கலத்திட்டு தான் குளிக்கணும். மாலையில குளிக்க கூடாது. பேரார் அங்க சொல்றாரு, நம்ம வீட்டுல இருக்கணும்.
ஆ.
ஆமா, எப்போதும் கும்பிடுற மாதிரி கும்பிட்டுட்டு திருநாறு எல்லாத்தையும் திருநாள் குளிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் குளிக்கணும்.
நான் மத்த சாமிகளை எல்லா மாசத்துலயும் கும்பிட முடியும், ஐயப்பனை இந்த மாசத்துல கும்பிட முடியும் அப்படின்னு தானே?
எல்லா மாசமும் கும்பிடலாம். அதுக்கு தகுந்தால கரெக்டா இருக்கும்.
இருக்கு.
இப்ப நாங்க ஒரு தமிழ் மாசத்துக்கு 1ஆம் தேதி திறப்போம்.
ம்
அந்த ஒரே நாள் தான் அபிஷேகம். இப்ப நடத்த அபிஷேகம் எல்லாம் நடக்கும்.
ம் சபரிமலையில மற்ற நாட்கள் எப்போல்லாம் நட திறந்திருக்கும்? மாசத்தோட
நமக்கு தமிழ் மாசம் மாதிரி அவங்களுக்கு மலையாள மாசம் 5 நாளைக்கு திறக்கும்.
மலையாளம் மாசத்தோட முதல் 5 நாளா கடைசி முதல் 5 நாள்.
கடைசி முதல் 5 நாள். அப்புறம் விசேஷம் ஓணம் வருது, சித்திரை ஆமா அவங்க திறப்பாங்க.
அவங்க பண்டிகை சித்திரை
அந்த ஒரு நாளைக்கு திறப்பாங்க, 10 நாள் 15 திறப்பாங்க. சித்திரை வருஷம் வந்து 10 நாள் 15 நாள் திறப்பாங்க.
15 நாள் திருவிழா இருக்கும்.
10 நாளைக்கு 5 நாள், அந்த விசேஷ நாளைக்கு ஒரு நாளைக்கு திறப்பாங்க.
எத்தனை பேர் மாலை போட்டிருக்கீங்க?
எங்க ஊர்ல 150 சாமி இருக்காங்க.
150 சாமி இருக்கு.
ஒரு 10 சாமி நடந்து போறாங்க பாத யாத்திரை.
பாத யாத்திரையும் போறாங்க.
நான் ஒரு 3 வருஷம் போனேன். அதுக்கப்புறம் அவங்க தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க, பாத யாத்திரையும் போறாங்க.
ம்
இப்போ அந்த மாதிரி அவங்க விருப்பப்பட்டு போறாங்க, அது அவங்க விருப்பம்.
ம் ம்
மற்றபடி பேர் ஒரே பூதநாத ஐயப்ப பக்தர் குழு தான்.
ஆ.
நான் தான் கெட்டு கட்டி விடுவேன், மாலை போடுறேன், எங்கனாலும் போட்டுக்கலாம். கெட்டு கட்டி நான் தான் விடுவேன். ஒரே குரூப்பாக தான் இருக்கும்.
இல்ல, இந்த கார்த்திகை மாசம் மட்டும் மாலை போடுவீங்க. சில ஊர்ல அதுக்கு முந்தின மாசமே மாலை போட்டுருவாங்க.
அது வந்து கார்த்திகை மாசமே அவங்க அவசியம் பண்ணிட்டு வந்துருவாங்க. இந்த கூட்டத்துக்காண்டி அப்படி பண்ணுவாங்க.
ம் ம் ம்.
ஐப்பசி மாசம் இல்லை அதுக்கு 14 நாளைக்கு சொல்லிட்டு கார்த்திகை மாதம் 1ஆம் தேதிக்கே கட்டி கட்டி போவாங்க.
அதுக்கு முந்தின நாளே விரதம் இருக்கிறாங்க.
அது முன்னாலே போட்டுருவாங்க. இந்த கூட்டத்தை இதாக சின்ன குழந்தைங்க கூட்டுவாங்க, வயசாயிருக்கும். அப்போ இந்த தள்ளு முள்ளு நெருக்கடி இருக்காது.
நெருக்கடி ஆகுது.
அதனால போவாங்க.
குறைஞ்சபட்சம் சபரிமலைக்கு ஒரு சீசன்ல எவ்வளவு பேர் வருவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது லட்சக்கணக்கான வராங்க. அதெல்லாம் கண்டுபிடிக்கவே முடியாது, கண்டுபிடிக்க முடியாது.
கண்டுபிடிக்க முடியாது.
நம்ம நினைச்ச மாதிரி நடக்கும். லேசா பேர்லாம் நினைச்ச மாதிரி அன்னைக்கு கஷ்டப்பட்டு போவோம்.
ம்
24 மணி நேரமா நாமெல்லாம் கியூல இருந்திருக்கேன்.
ம்.
ஆமா ஆமா, கியூ அந்த சில நாளைகள் அந்த மாதிரி கூட்டங்கள் வந்துடும்.
சாமியை கும்பிடுறதுக்கு.
சில வருஷம் சீக்கிரம் தருவோம்.
ம்.
வருஷம் பொங்கல் நான் 7 மணிக்கு ஏறி 12 மணிக்கு படி எடுத்துட்டேன்.
அன்னைக்கு
அது மறு வருஷம் அதே டயத்தை கணக்கு பண்ணி போனேன். நைட்டு 9 10 மணிக்கு போய் சேர்ந்தேன். நம்ம கையில காலையில 11
அபிஷேகம் காலையில தானே இருக்கும். நைட்டு போனா படி அடிக்கலாம், சாமி கும்பிடலாம். அதிகாலையில போனா தான் அந்த அபிஷேகத்தோட.
அபிஷேகம் வந்து இப்போ சீசனை பொறுத்து 3:30 மணி 4 மணிக்கு ஆரம்பிச்சிடுறாங்க.
ம்
சீசன் குறைய குறைய அந்த டயத்தை கூட இது குறைச்சிருவாங்க. இப்போ 11 மணிக்கு நிறுத்துவாங்க, இப்போ 11:30க்கு நிறுத்துவாங்க.
ம்.
அந்த மாதிரி டயத்தை அந்த கூட்டத்துக்காண்டி அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கு மேலே அபிஷேகம் கிடையாது.
இப்போ தேங்காய் நெய் அடைக்கிற என்ன காரணம் என்ன?
தேங்காய் நெய் நம்ம பாட்டிலே அதுலேயும் கொண்டு போகணும், எல்லாம் கொண்டு போவோம்.
ம் ம்.
அது வெள்ளை மனசு, நம்ம உடச்ச வெள்ளையா இருக்கும்.
ஆ
மனசுல எதுவுமே இல்லை, எல்லாம் வெள்ளை.
ஆ. இறைவன் தான் இருக்காரு.
ஒரிஜினல் பசுனைனா துட்டு மாதிரி வரையாது, கொஞ்சம் மீடியமாக தான் இருக்கும்.
ஆ ஆ
இப்போ பூரா மிக்சிங் தந்துடுறாங்க.
ஆ
பால் உடச்சோம்னா அது டால்டா மிக்ஸாக இருக்கும், துட்டு மாதிரி இருக்கும்.
ஆ.
ஏப்பா விரதம் நான் கரெக்டாக இருக்கேன், நான் பீடியை குடித்தேன், கோயிலை போட்டேன், எல்லா இடத்துலையும் நான் சாயை குடித்தேன், எனக்கு வேண்டியதுன்னா அது அது ஒரிஜினல் நெய் அந்த கண்டிப்பாக அப்படி உரையே செய்யாது. ஒரிஜினல் பசு நெய்னா கொஞ்சம் நான் இதாக தான் இருக்கும், நார்மலாக தான் இருக்கும்.
என்ன செஞ்சாலும் இறைவனை மனசார உருகி வேண்டி ஒரு 45 நாள் நாம கட்டுப்போட இருக்கணும், கட்டுக்கோப்பாட இருக்கணும்.
45. இப்போ எங்களுக்கு 60 நாள் தாண்டும், எங்களுக்கு 60 நாள் தாண்டும்.
ஒரு மண்டலம், ஒரு மண்டலத்தை தாண்டி
இப்போ ஒன்று கார்த்திகை ஒன்று போகணும்னா
48 நாள், அதுக்கப்புறம் கூடுதல் போனா இருக்கு. ஒரு மண்டலம் குறையாம எல்லாரும் வர ஒரு உடல் வந்து கட்டுக்கோப்பா வரணும் அப்படின்னா ஒரு மண்டலமாவது வேணும்.
கண்டிப்பாக வரணும். ஒரு மணி நேரம்
சபரிமலைக்கு அடுத்த யாரும் மாலை போடணும் இருக்கீங்களா? இப்ப மாலை போட்டிருந்தாலும் சொல்லி குருசாமி என்ன சொன்னாங்களோ விரத முறையை கடைபிடிக்கிறத கண்ணியமா கடைபிடிக்கணும். சபரிமலை.
2 மாசம் குருசாமி தான் எல்லாம்.
ஆமா, ஐயப்பன் சாமி தான் குருசாமி.
இப்ப சில பரிசாமி என்ன சொல்லுவாங்கன்னா, குருசாமி தான் அவங்களுக்கு கடவுள், வேற ஐயப்பனை யாரும் பார்க்கல.
ம். ஆ.
அப்ப இவர் சொல்ல கேட்கணும், அவர் சொல்லப்படி நடக்கணும் அப்படின்னு மனசார நினைக்கணும். சாமி புதுசா போடுற சாமியெல்லாம் எந்த சாமியை பார்த்தாலும் சாமி சரணம் சொல்லணும்.
ம்.
குருசாமியை மரியாதையை நடத்திக்கணும். என்ன, அதான் வேண்டுகோள்.
ஐயப்பன் அவர் ரூபத்துல இருக்கதா நினைச்சு குருசாமி பேச்ச கேளுங்க. அவங்க என்ன விரத முறைகளை சொல்றாங்களோ நீங்க கடைபிடிச்சு நீங்களும் வாழ்க்கையில மேலான இடத்துக்கு போகணும்னு சொல்லி FANS OF TENKASI சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். ரொம்ப நன்றி.
சாமி.
சாமி சார்.
ஐயா கேட்டவர்க்கு ஐயா சொன்னவர்க்கு, ஐயா குழந்தை இல்லா பெண்களுக்கு, ஐயா காவலுக்கு வந்ததினா ஐயா கருப்பசாமி ஒரு வேளா, எங்க கருப்பசாமி கலைவாழ, எங்க சீவலப்பேரி கலைவாழ.
ஐயா பூச்சி வைக்கும் கால்களுக்கு, ஐயா
ஐயா ஐயா மாத்தி கால்களுக்கு, ஐயா மார்பிருந்து சரணமா.
மாத்தி வைக்கும் கால்களுக்கு, ஐயா மார்பிருந்து
இந்த வேலையான வேலை ஐயா, வேலையான வேலை ஐயா, ஏ விளையாட இது சமயம் மனநாட்டி பிறந்த பிள்ளை ஐயா மாயாண்டி சுடலாச்சு உனக்கு விளையாட இது சமயம். இந்த ஐயப்பனை நான் தழுவேன் அந்த ஈரத்தோடு வேலையோ ஐயா அலாய் தோடுவப்பா அறுபது ஒருவரில் பிறந்ததானால் உனக்கு சொன்னலையும் ஒரு பேரா ஐயா முண்டமாக சொன்னதானால் உனக்கு முண்டை ஒரு பேரா ஐயா காவலுக்கு வந்ததனால் உனக்கு கருப்பன் ஒரு பேரா ஐயா பல்லாரமா.
சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஐயப்பா.
சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
மூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சுவாமி பொன்னையப்பா.
ஏ பொன்னையப்பா.
சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
நான்காம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சுவாமி பொன்னையப்பா.
ஏ பொன்னையப்பா.